வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனித் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன்-கோலம்செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினைப் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து. திகட சக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகட சக்கரத் தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியைக் கைதொழுதக்கால். வஞ்சகத்தில் ஒன்றானை துதிக்கை மிகத் திரண்டானை வணங்கார் உள்ளே அஞ்சரண மூன்றானை மறைசொல்லு நால்வாயனை அத்தனாகித் துஞ்ச உணர்க் கஞ்சானை சென்னியனை ஆறானை துகளெழானை செஞ்சொல் மறைக்கெட்டானைப் பரங்கிரி வாழ் கற்பகத்தை சிந்தை செய்வோம். அகரமென அறிவாகி உலகமெங்கு மமர்ந்து அகர உகர மகரங்கள் தம்மால் பகருமொரு முதலாகி வேறுமாகி பலவேறு திருமேனி தரித்துக் கொண்டு புகார் இல் பொருள் நான்கினையும் இடர்தீர்ந்து எய்தப் போற்று நருக்கு அறக்கருணை புரிந்து அல்லார்க்கு நிகரில் மறக்கருணை புரிந்தாண்டு கொள்ளும் நிர்மலனை கணபதியை நினைத்து வாழ்வாம். உள்ளமெனும் கூடத்தில் ஊக்கமெனும் தறி நிறுவி உறுதியாகத் தள்ளரிய அன்பென்னும் தொடர் பூட்டி இடைப்படுத்தி தருகட் பாசக் கள்ள வினை பசுபோதக் கவளமிடக் களித்துண்டு கருணையெனும் வெள்ள மதம் பொழி சித்தி வேழத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம்.
எள்ளு பொரித்த பொரியும் இடித்தவல் தன்னிற் கலந்து வள்ளிக் கிழங்கை திருத்தி வாழைப் பழத்தை யுரித்து உள்ளிய பாகு திரட்டி உண்ணும்படியே தருவோம் கள்ளத் திருமால் மருகா கணபதி சப்பாணி கொட்டாயே. ஆறு தேங்காயவல் தூணி அதற்குத் தகுந்த எள்ளுருண்டை 100 குடலை மாம்பழம் நொடிக்கும் அளவில் அமுது செய்ய வல்ல பிள்ளாய் ஆடல் பாடல் சங்கீதம் அடியேன் காண நின்றாடாயே. சண்டு பெருச்சாளி மீதேறி சடுகுடு என உலாவி இண்டை இளம்பிறை சாய இணங்கிய கொம்போரிரண்டும் அண்டத் தமரர் துதிக்க அடைக்கலம் காத்த பிரானே குண்டை கணபதி நம்பி குடங்கையார் சப்பாணி கொட்டாயே.